வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது கனடா நியூஸ் பஸ்டின் செய்திகளோடு. இன்று செப்டம்பர் மாதம் 8ஆம் தேதி. முதலில் தலைப்புச் செய்திகள். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை யாழ்ப்பாணத்தில் சந்தித்து கலந்துரையாடிய சசிகலா ரவிராஜ். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை சந்தித்த மாவை சேனாதிராஜா. மாவையை கேட்டே அனைத்து தீர்மானங்களையும் எடுக்க வேண்டும் என்ற அவசியமில்லை, CVK Sivagnanam தெரிவிப்பு. அதிரடியாக பதவி நீக்கம் செய்யப்பட்ட அரச ஊழியர்கள். மட்டக்களப்பில் ஜனாதிபதியின் தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் துப்பாக்கிரவையுடன் சென்ற இளைஞன் கைது. யாழ்ப்பாணத்தில் அனுரகுமார தெரிவித்த கருத்துக்கள் தொடர்பாக அனுர மற்றும் ரணில் இடையிலான பரஸ்பர குற்றச்சாட்டுக்கள். முல்லைத்தீவில் வாக்குச்சீட்டை படமெடுத்த அதிபர் கைது.
Your trusted real estate partner, Sodhi Anand Kumar. Sodhi Anand Kumar offers unparalleled expertise in buying, selling, and investing in new pre-construction, resale, vacation, and commercial properties. Specializing in the GTA Toronto area, Sodhi handles unsold bankruptcies, assignments, distressed sales, providing value in residential, luxurious, and commercial properties. With 30 years as an investment analyst, Sodhi helped you navigate the real estate cycle, knowing when to buy and sell to achieve your dream goal. For all your real estate needs, big or small, call Sodhi Ananda Kumar.
தொடர்பான விரிவான செய்திகள். கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் இலங்கை தமிழரசு கட்சியின் சார்பில் போட்டியிட்ட சசிகலா ரவிராஜ் உள்ளிட்ட முக்கிய பிரதிநிதிகள் சிலர் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை யாழ்ப்பாணத்தில் சந்தித்து கலந்துரையாடியுள்ளனர். அகிலன் முத்துக்குமாரசாமி, முன்னாள் பிரதேச சபை உறுப்பினர்களான மயூரன், சுதர்சன், மாவே சேனாதிராஜா, கலையமுதன், குணாளன் ஆகியோரே இக்கலந்துரையாடலில் பங்கேற்றதாக தெரிவிக்கப்படுகிறது. குறித்த சந்திப்பில் பிரதேச அபிவிருத்தி தொடர்பாக விரிவான பேச்சில் ஈடுபட்டதாகவும், விசேடமாக சாவகச்சேரியை தனியான பிரதேச செயலக பிரிவாக பிரிப்பது தொடர்பான கோரிக்கை மனுவை சமர்ப்பித்ததாகவும் சசிகலா ரவிராஜ் தெரிவித்துள்ளார். வெளிநாட்டு விடுமுறை நிறைவடைந்த பின்னரும் உரிய தினத்தில் கடமைக்கு சமூகம் அளிக்காத அரசு ஊழியர்கள் சேவையிலிருந்து விலகி சென்றதாக கருதப்படுவார்கள் என பொது நிர்வாக அமைச்சு தெரிவித்துள்ளது. இது தொடர்பில் பொது நிர்வாக அமைச்சு செயலாளரின் கையொப்பத்துடன் சுற்றுநிரூபம் வெளியிடப்பட்டுள்ளது. வெளிநாட்டு விடுமுறை காலத்தை நீடிக்க வேண்டுமாயின் முதலாவது விடுமுறை காலம் நிறைவடைவதற்கு முன்னர் அதற்கான அனுமதியை பெற்றுக்கொள்ள வேண்டுமென அரச நிறுவன பிரதானிகளுக்கு அனுப்பப்பட்டுள்ள சுற்று நிருபத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
விடுமுறை காலத்தை நீடித்துக் கொள்ளும் அனுமதியை பெறுவதில் ஏற்படும் சிக்கல் ஏற்கனவே பெறப்பட்ட விடுமுறை கால பகுதிக்குள் தீர்க்கப்படாவிட்டால் உரிய தினத்தில் கடமைக்கு சமூகமளிக்க வேண்டியது கட்டாயம் எனவும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. மட்டக்களப்பில் ஜனாதிபதி ரணில் கலந்து கொண்ட தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் T56 ரக துப்பாக்கி ரவையுடன் சென்ற இளைஞர் ஒருவரை ஜனாதிபதி பாதுகாப்பு படையினர் ஞாயிற்றுக்கிழமை கைது செய்துள்ளதாக சந்திவெளி போலீசார் தெரிவித்தனர். சந்திவெளி போலீஸ் பிரிவில் உள்ள கிரான் கோர களிமடு பிரதேசத்தில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் தேர்தல் பிரச்சார கூட்டத்திற்கு வருகை தருபவர்களை ஜனாதிபதி பாதுகாப்பு பிரிவினர் சோதனையிட்டு அனுப்பி கொண்டிருந்தனர். இதன்போது கூட்டத்திற்கு சென்ற இளைஞர் ஒருவரை சோதனையிடும் போது அவரின் உடையிலிருந்த T56 ரக துப்பாக்கி ரவையொன்றை கண்டுபிடித்து மீட்டதை அடுத்து அவரை கைது செய்தனர். இதில் கைது செய்யப்பட்டவர் வாகரை பம்பட்டி வெட்டுவான் வீதியைச் சேர்ந்த 24 வயதுடைய கடத்தொழிலில் ஈடுபட்டு வருபவர் எனவும் இவரை விசாரணையின் பின்னர் நீதிமன்றில் ஆயர்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை சந்திவெளி போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். முல்லைத்தீவில் வாக்குச்சீட்டில் புள்ளியிட்ட பின்பு வாக்குச்சீட்டை ஒளிப்படம் எடுத்த குற்றச்சாட்டில் அதிபர் ஒருவர் சனிக்கிழமை கைது செய்யப்பட்டு போலீஸ் பிணையில் விடுவிக்கப்பட்டுள்ளார். ஜனாதிபதி தேர்தலுக்கான தபால் மூல வாக்களிப்பு நடவடிக்கைகள் கடந்த 4, 5, 6 ஆகிய தேதிகளில் நாடளாவிய ரீதியில் இடம்பெற்று வந்த நிலையில் வெள்ளிக்கிழமை முல்லைத்தீவு மாவட்டத்தின் முல்லைத்தீவு வலய கல்வி அலுவலகத்தில் வாக்களிக்க தயார் செய்யப்பட்ட 6 வாக்கெடுப்பு நிலையங்களில் முதலாவது வாக்கெடுப்பு நிலையத்துக்கு பொறுப்பாக இருந்த புதுக்குடியிருப்பு பகுதியில் உள்ள ஒரு பாடசாலையின் அதிபர் வயது 56 தனது வாக்கை அளிப்பதற்காக வாக்குச்சீட்டை புள்ளியிட்ட பின்னர் தனது கைத்தொலைபேசி மூலம் ஒளிப்படம் எடுத்துள்ளார். இதனை அவதானித்த தேர்தல் கடமையில் இருந்த குறித்த நிலையத்துக்கு பொறுப்பான ARO மேற்படி விடயமாக முல்லைத்தீவு தேர்தல் அலுவலகத்துக்கு தகவல் வழங்கியதன் அடிப்படையில் அங்கு வந்த தேர்தல் திணைக்கள அதிகாரிகள் குறித்த அதிபரின் தொலைபேசியை பெற்றுக் கொண்டதோடு இது தொடர்பில் போலீசாரிடம் பாரப்படுத்தினர். தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் அனுரகுமார திசாநாயக்க JVPயின் வழிமுறைகளை பின்பற்றி தென்னிலங்கை மக்களையும் வடக்கு மக்களையும் அச்சுறுத்த ஆரம்பித்துள்ளதாக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணம் வட்டுக்கோட்டையில் இடம்பெற்ற மக்கள் சந்திப்பில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே ஜனாதிபதி இதனை குறிப்பிட்டுள்ளார். யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்ற பேரணியின் போது இனவாதத்தை தூண்டியமைக்காக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க வடக்கு மக்களிடம் மன்னிப்பு கேட்க வேண்டும் என தேசிய பொதுஜன பெரமுனவின் ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். நிறுவனங்களுக்கு இடையிலான நிறுவன ஊழியர் சங்கத்தின் 25வது மாநாட்டில் உரையாற்றிய திசாநாயக்க வடக்கு மக்களுக்கு தேவையற்ற செல்வாக்கை ஏற்படுத்தியதாக கூறி வடக்கு மக்களிடம் மன்னிப்பு கோருமாறு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு சவால் விடுத்துள்ளார். ரணில் இத்தேர்தலில் இனவாதத்தை தூண்ட முயற்சிக்கிறார். தமிழ் தேசிய கூட்டமைப்பின் பாராளுமன்ற உறுப்பினர் MA சுமந்திரனுக்கு நன்றி சொல்ல வேண்டும். ரணிலுக்கு அவர் சரியான பதிலை அளித்துள்ளார். ரணில், நீங்கள் இப்போது மன்னிப்பு கேட்க வேண்டும். நாட்டில் இனவாதத்தை தூண்டும் அரசியல் தற்போது இல்லை என திசாநாயக்க தெரிவித்துள்ளார்.
Meet Sathinathan Anandakumar from Winners Financial Group, serving clients since 1993. With over 30 years of experience in the financial industry, Sathinathan brings unparalleled expertise to the table. As a former corporate analyst, he has handled over 25,000 claims and managed portfolios for more than 25 companies with a combined asset value of $25 billion. From life and critical illness insurance to super visas, travel, disability, and non-medical insurance, Sathinathan offers top-notch advice tailored to your needs. He ensures you get the best pricing from over 25 financial institutions. When it comes to investments, Sathinathan expertly manages RRSPs, PM pensions, RESP, TFSAs, stocks, options, and estate planning. His deep understanding of tax and estate planning will help you navigate even the most complex financial scenarios. Experience matters. For expert advice that you can trust,
Sothinathan Ananthakumar. அழையுங்கள் 1 647 408 1859.
ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை மீண்டும் ஜனாதிபதியாக தெரிவு செய்ததன் பின்னர் நாடாளுமன்றத்தை கலைக்கப் போவதில்லை. ஏனெனில் பொருளாதார மீட்சிக்காகவும் சமூக கட்டமைப்பின் முன்னேற்றத்துக்காகவும் எடுத்துள்ள தீர்மானங்களை முன்னெடுக்க தற்போதைய அரசாங்கம் தொடர வேண்டும் என கல்வி அமைச்சர் சுசில் பிரேமஜெயந்த தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணத்தில் நேற்றைய தினம் இடம்பெற்ற தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். நாட்டில் நிலவும் மழையுடனான காலநிலை காரணமாக டெங்கு நோயாளர்களின் எண்ணிக்கை அதிகரித்து வருவதாக தேசிய டெங்கு கட்டுப்பாட்டு பிரிவு தெரிவித்துள்ளது. இந்த வருடத்தின் இதுவரையான காலப்பகுதியில் 37,233 டெங்கு நோயாளர்கள் பதிவாகியுள்ளனர். அதற்கமைய மேல் மாகாணத்திலேயே அதிகளவான டெங்கு நோயாளர்கள் பதிவாகியுள்ளதுடன் அந்த எண்ணிக்கை 15,490 ஆகும். அத்துடன் இந்த வருடத்தின் இதுவரையான காலப்பகுதியில் 17 டெங்கு மரணங்கள் பதிவாகியுள்ளதாக சுகாதார அமைச்சு தெரிவித்துள்ளது. எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலுக்கான வாக்காளர் அட்டைகளை விநியோகிக்க களுத்துறை தெற்கு அஞ்சல் நிலையத்தில் பணிபுரியும் உத்தியோகத்தர் ஒருவர் தாக்கப்பட்டுள்ளார். இதனையடுத்து குறித்த சம்பவத்துடன் தொடர்புடைய சந்தேக நபர் களுத்துறை வடக்கு காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டுள்ளார். கைதானவர் களுத்துறை ஜாவத்த பகுதியைச் சேர்ந்த 45 வயதுடையோர் என காவல்துறை தெரிவித்துள்ளது. ஜனாதிபதி தேர்தலுடன் தொடர்புடைய முறைப்பாடுகளின் எண்ணிக்கை 2863 அதிகரித்துள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. நேற்றைய தினம் ஜனாதிபதி தேர்தலுடன் தொடர்புடைய 209 முறைப்பாடுகள் தேர்தல் ஆணைக்குழுவுக்கு அளிக்கப்பட்டுள்ளன. இதேவேளை இதுவரையில் தங்களுக்கு கிடைக்கப்பெற்ற ஜனாதிபதி தேர்தலுடன் தொடர்புடைய 2113 முறைப்பாடுகள் தொடர்பில் தீர்வு கண்டுள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. எஞ்சிய 780 முறைப்பாடுகள் தொடர்பில் நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாகவும் அந்த ஆணைக்குழு அறிவித்துள்ளது.
இறக்குமதி செய்யப்படும் சீமெந்துக்கு விதிக்கப்பட்ட செஸ் வரி கிலோ ஒன்றுக்கு 1 ரூபாவினால் குறைக்கப்பட்டுள்ளது. நிதியமைச்சு விடுத்துள்ள அறிக்கையில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த வரி குறைப்பு கடந்த 6ஆம் தேதி முதல் அமலாகியுள்ளதாகவும் அந்த அறிக்கையில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. அண்மையில் பதவியை ராஜினாமா செய்த ஐக்கிய மக்கள் சக்தியின் ரத்தினபுரி மாவட்ட முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் தலதா அத்துக்கூரல ஜனாதிபதி சுயேட்சை வேட்பாளர் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவு தெரிவித்து வெலிமடை நகரில் நடைபெற்ற ரணிலால் முடியும் வெற்றி பேரணியில் இணைந்து கொண்டார்.
இதோ உங்களுக்கு ஒரு அரிய வாய்ப்பு. வீடு வாங்க, விற்க, வாடகைக்கு கொடுக்க, வாடகைக்கு பெற்றுக்கொள்ள.
ரீமேக்ஸ் is reality Inc Gajan காசிப்பிள்ளையை அழையுங்கள். 416-930-4608.
ஒன்டாரியோவில் எந்த பாகத்திலும் வீடு அல்லது வியாபார ஸ்தாபனங்கள் என்றாலும் சரி,
ரீமேக்ஸ் is reality Inc Gajan காசிப்பிள்ளையை அழையுங்கள். 416-930-4608.
மேலும் மோர்கேஜ் வசதிகளும் செய்து கொடுக்கப்படும்.
ரீமேக்ஸ் is reality Inc Gajan காசிப்பிள்ளையை அழையுங்கள். 416-930-4608.
உங்களில் ஒருவனாக, உங்களுக்கான ஒருவனாக நேர்மையாக உழைக்கும் ரீமேக்ஸுடன் இணைந்திருங்கள்.
ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை யாழ்ப்பாணத்தில் சந்தித்து கலந்துரையாடிய சசிகலா ரவிராஜ். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை சந்தித்த மாவை சேனாதிராஜா. மாவையை கேட்டே அனைத்து தீர்மானங்களையும் எடுக்க வேண்டும் என்ற அவசியமில்லை, CVK Sivagnanam தெரிவிப்பு. அதிரடியாக பதவி நீக்கம் செய்யப்பட்ட அரச ஊழியர்கள். மட்டக்களப்பில் ஜனாதிபதியின் தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் துப்பாக்கிரவையுடன் சென்ற இளைஞன் கைது. யாழ்ப்பாணத்தில் அனுரகுமார தெரிவித்த கருத்துக்கள் தொடர்பாக அனுர மற்றும் ரணில் இடையிலான பரஸ்பர குற்றச்சாட்டுக்கள். முல்லைத்தீவில் வாக்குச்சீட்டை படமெடுத்த அதிபர் கைது. இத்துடன் இன்றைய நாளுக்கான செய்திகள் யாவும் நிறைவு பெறுகின்றன. எமது அடுத்த செய்திகளை நாளைய தினம் எதிர்பாருங்கள். வணக்கம்.